இலங்கையினுடைய எல்லா அரசுகளும் பிரேமதாச காலத்தில் இருந்து இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ப்ரோ பலஸ்டைனியன் தான். முப்பது ஆண்டு காலமாக மூன்று தசாப்தங்களாக நாங்கள் வந்து இந்த யுத்தத்தினுடைய வடுக்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு யுத்தத்தினுடைய ஆபத்துக்கள் தெரியும், அதனுடைய ஆத்திரங்கள் எங்களுக்கு தெரியும், அதனுடைய கவலைகள் எங்களுக்கு தெரியும். எனவே இந்த யுத்தங்களை எந்த நாடும் கேட்கக்கூடாது, ஆட்சியாளர்கள் உயிர்களை பாதுகாக்க வேண்டுமே தவிர அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லி தொடர்ச்சியாக வரும்போது மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த யுத்தம் எல்லாமே எதுக்கு நடக்குதுன்னு கேட்டா அதிகாரம் தான். நெத்தன்யாகு என்கிற ஒருவனுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் தங்களுடைய இராணுவம் தோற்றுவிட்டது, தங்களுடைய அரசு தோற்றுவிட்டது. அப்பாவிகளை கொன்றதை தவிர காசாவில் அவங்க சாதிச்சது ஒன்றும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அவர்களால் அழிக்க முடியவில்லை, ஒழிக்க முடியவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியவில்லை, அவர்களுடைய பணைய கைதிகளை உயிரோடு மீட்க முடியவில்லை. அப்படி இருந்தும் நம்ம யுத்த நிறுத்தம் என்று போயிட்டோம்னு சொன்னா அங்க ஆட்சி கவிழ்ந்துரும். பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு நெருக்கமாக பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய அப்பாவிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் அழிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளாகியும் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளாலேயோ அல்லது உலகத்திலேயே ஐம்பத்தி ஆறு அரபு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது, இந்த நாடுகளாலோ அல்லது மேற்கத்தைய நாடுகளாலோ அல்லது ஐநா சபை என்கிற சபையினாலேயோ இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அடாவடித்தனமாக நாங்கள் நினைத்ததை செய்வோம், எங்களை தடுப்பதற்கு எவனுமே கிடையாது என்று சொல்லி ஒரு ரவுடிசமாக இந்த தாக்குதலை உச்சமாக ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் அங்கே கொல்லப்படுகிறார்கள். இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது, பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் எண்ணில் அடங்காத அழிவுகளை காசா கண்டு வரக்கூடிய சூழல்ல ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி நடைபெற்று வருகிறது. ஐநா சபை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய அதிபர்களும் தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளுடைய பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல விவகாரங்களை பற்றி ஐநா சபை விவாதிக்கிறது. ஆனால் இந்த எல்லா விவாதங்களையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் ஐநாவிலேயே பேசப்படக்கூடிய ஒரு விவகாரமாக எது மாறிடுச்சுன்னு சொன்னா இந்த காசாவினுடைய விவகாரம் தான் மாறி இருக்குது. ஏன்னா இந்த யுத்தத்தை எப்படியாவது நிறுத்தலைன்னு சொன்னா சர்வதேச அளவில் மக்கள் எழுச்சி ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதுவரை பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ளாத பாலஸ்தீன மக்களுக்கு அநியாயம்தான் நடக்கிறது என்றாவது ஒப்புக்கொள்ளாத பல நாடுகள் தற்போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். பிரான்ஸாக இருக்கலாம், யூகே ஆக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம். ஈவன் நேற்றைய தினம் ஜெர்மன்ல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்வே பிரகாரம் ஜெர்மன்ல இருக்கக்கூடிய மிக அதிகமான மக்கள், ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்களே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்கிறார்கள். பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் அந்த நாடுகளில் எல்லாமே வலுக்க ஆரம்பித்து விட்டது. எனவே இனிமேலும் பாலஸ்தீன அப்பாவிகளை அவர்களை பொய்யை சொல்லி பாலஸ்டைனுங்கிறது அவங்க பயங்கரவாதிகள், இஸ்ரேல் மக்கள் பாவம், அவங்களை காப்பாற்றணும் என்கிற நாடகத்தை உலகத்தில் யாருமே ஆட முடியாது. இப்படியான ஒரு சூழல்ல இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் ஐநாவினுடைய பொதுமன்றத்தினுடைய அமர்விலே கலந்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் ஐநாவிலே ஆற்றிய உரையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிங்கள மொழியில் அவர் உரையாற்றி இருந்தார். அங்கே இருக்கிற மக்களுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த உரையில் அவர் பாலஸ்தீனம் தொடர்பாக வெளிப்படையாகவே பேசியிருந்தார். ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு பேச்சாகவும் அது அமைந்து விட்டது. ஏன்னா இலங்கையினுடைய எல்லா அரசுகளும் பிரேமதாச காலத்தில் இருந்து இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ப்ரோ பாலஸ்டைனியன் தான், பாலஸ்தீன ஆதரவாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளித்திருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறார்கள். எல்லா காரியங்களையும் பாலஸ்தீன நம்ம பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த ஒரு நாடு, பாலஸ்தீனத்திற்கான தூதுவராலயம் இலங்கையில் கொழும்புல இருக்குது. இப்படி பாலஸ்தீனத்தோடு நெருங்கி இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் நம்முடைய எல்லா அரசாங்கங்களும் இருந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பதாகவே இவங்க நடத்திய போராட்டங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை போராட்டம் நடத்தினாலும் அதுல ஒரு சொற்பமான போராட்டம் பாலஸ்தீனத்திற்கானதாக இருக்கும். பாலஸ்தீனத்தினுடைய நக்பாவுடைய தினம் இந்த கட்சியால எப்பொழுதுமே கொண்டாடுவார், வருடா வருடம் கொண்டாடுவார்கள். எல்லா பாலஸ்தீனம் தொடர்பான அந்த விவகாரங்களை தொடர்ந்து பேசுவாங்க. கம்யூனிசம் பேசுகிறவர்கள் ஷேகுவேராவை பேசுகிற போது அல்லது ஃபிடல் காஸ்ட்ரோவை பற்றி பேசுகிற போது, லெனினை பற்றி பேசுகிற போது என்ன பண்ணுவாங்கன்னா பாலஸ்தீனத்தினுடைய நியாயங்களையும் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்துக்களையும் தொடர்ந்து பேசி வந்தார்கள். இப்படியான ஒரு சூழல்ல தான் பாலஸ்தீனம் பற்றிய பிரச்சனை இப்பொழுது உச்சமாக இருக்கிற போது இலங்கையினுடைய அதிபராக அதே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இருக்கிறார்கள். இவங்க ஐநாவினுடைய அமர்வுல கலந்து கொண்டு பல விவகாரங்களை பேசுறாரு, போதை ஒழிப்பை பத்தி பேசுறாரு, நாட்டில் என்ன சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறதெல்லாம் பேசுறாரு. பேசுகிற இடையில யுத்தங்கள் நிறுத்தப்படணும், இந்த யுத்தங்களை எல்லா நாடுகளுமே புறக்கணிக்கணும், எங்களுக்கு யுத்தம் வேணும், நாங்க வாங்க சண்டை பிடிக்கிறோம் என்று அழைக்கக்கூடிய எந்த நாடுகளும் உலகத்தில் இல்லை என்று யுத்தங்களை பற்றி பேசிக்கிட்டு வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, முப்பது ஆண்டு காலமாக மூன்று தசாப்தங்களாக நாங்க வந்து இந்த யுத்தத்தினுடைய வடுக்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு யுத்தத்தினுடைய ஆபத்துக்கள் தெரியும், அதனுடைய ஆத்திரங்கள் எங்களுக்கு தெரியும், அதனுடைய கவலைகள் எங்களுக்கு தெரியும். எனவே இந்த யுத்தங்களை எந்த நாடும் கேட்கக்கூடாது, இது ரொம்ப ஆபத்தானது, இந்த அழிவுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி முன்னுரையாக யுத்தத்தை பற்றி ஆரம்பித்து விட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்னொரு சாராரை யாராவது அழிக்கிறார்கள் என்றால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் காமனான பேச்சு. பொதுவான பேச்சு என்ன? இந்த யுத்தம் எல்லாமே எதுக்கு நடக்குதுன்னு கேட்டால் அதிகாரம் தான். நெத்தன்யாகு என்கிற ஒருவனுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் தங்களுடைய இராணுவம் தோற்றுவிட்டது, தங்களுடைய அரசு தோற்றுவிட்டது. அப்பாவிகளை கொன்றதை தவிர காசாவில் அவங்க சாதிச்சது ஒன்றும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அவர்களால் அழிக்க முடியவில்லை, ஒழிக்க முடியவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியவில்லை, அவர்களுடைய பணைய கைதிகளை உயிரோடு மீட்க முடியவில்லை. அப்படி இருந்தும் நம்ம யுத்த நிறுத்தம் என்று போயிட்டோம்னு சொன்னா அங்க ஆட்சி கவந்துரும், எலெக்ஷன் வச்சிருவாங்க, நெத்தன்யாவோட ஆட்சி இல்லாம போயிடும். அதற்காக வேண்டி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவ்வளவு பெரிய அழிப்புகளை அவங்க செய்யறாங்க. அனுரகுமார திசாநாயக்க அவங்க பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்னொரு சாராரை அழிப்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த வேலை யாரும் பண்ணக்கூடாது, ஆட்சியாளர்கள் உயிர்களை பாதுகாக்க வேண்டுமே தவிர அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லி தொடர்ச்சியாக வரும்போது மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, உலகத்தில் நடக்கக்கூடிய அழிவுகளால் நாங்கள் ரொம்ப கவலைப்படுறோம், பல இடங்களில் யுத்தங்கள் நடக்கிறது, காசா என்பது ஒரு பகிரங்கமான வெளிப்படையான சிறைச்சாலையாக இருக்கிறது, யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், மனிதநேய உதவிகள் காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும், இருதரப்பில் இருக்கக்கூடிய கைதிகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இந்த வேலைகளை நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து அழுத்தம் கொடுக்கணும், யுத்தத்தை நிறுத்துறதுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கறது தான் நம்முடைய வேலை அப்படின்னு தொடர்ந்து பேசும்போது பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு தனி நாடு வழங்கப்பட வேண்டும். ஏன்னா பாலஸ்தீன் தனி நாடாக உருவாகணுங்கிறது அவங்களுடைய கட்சி கொள்கை மட்டுமில்லை, நம்ம நாட்டினுடைய அரச கொள்கை. நம்ம நாடு பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதில் உறுதியாகவே இருந்திருக்கிறோம். அதையும் சொல்லிட்டு மேலதிகமாக என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீனம்னா அப்ப என்னங்கிற கேள்வி வரும்ல, அந்த என்னங்கிற கேள்விக்குரிய பதில் பாலஸ்தீனத்தினுடைய எல்லை தெளிவாக இருக்க வேண்டும். ஐநா சபையே ஒத்துக்கொண்ட விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளுடைய எல்லைகளை கொண்ட பாலஸ்தீனம் என்கிற நாடு உருவாக்கப்பட வேண்டும். இதைத்தான் சவுதியில இருந்து எல்லா அரபு நாடுகளும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுமே சொல்லுகிற பலஸ்டைன்னா எது பலஸ்டைன் என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகள் காலப்பகுதிகளில் எது பாலஸ்தீனம் என்று இருந்ததோ அது பாலஸ்தீனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் நாற்பத்தி எட்டுக்கு பிறகு இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அறுபத்தி ஏழு வரைக்கும் நீ எதை நாடுன்னு வச்சுக்கிட்டு ஓன் நாடுன்னு சொல்றியோ அது உனக்கு இஸ்ரேல்னு இருக்கும். அறுபத்தி ஏழுக்கு பிறகு உள்ளது பலஸ்டைன் மாறும் என்கிற அந்த எல்லையை விவரித்து நம்முடைய நாட்டு ஜனாதிபதி என்ன பண்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகள் உடைய எல்லைகளை கொண்டு பாலஸ்தீன நாடு உருவாக்கப்பட வேண்டும், இதெல்லாமே ஐநாவால் பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாட்டு தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன நாடு நம்ம நம்ம சில விஷயங்களை பேசலாம், சில விஷயங்களை தவிர்த்துக்கிறோம்னு தான் பல பேர் நினைப்பாங்க. ஆனால் சில அழகான அட்வைஸ் அந்த உலக நாட்டு தலைவர்களுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, உலகத்தினுடைய மக்களுக்கு முன்னாடி, அவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி மில்லியன் கணக்கான மக்கள் படுகிற துயரங்கள் முடிவுக்கு வரணும். வெறுமனே two million two point five million மக்கள் தானே காசாவில் இருக்கிறாங்க. உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த அழிவுகள் நடக்குது, அது முடிவுக்கு வரணும்.
ஆயுதங்களால் பிரச்சனைகளை தீர்க்காமல் மனித தன்மையோடு மனித நேயத்தோடு நம்ம வந்து மனித நேயத்தினுடைய பெருமதியை புரிந்து பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். மில்லியன் கணக்கான மக்கள் அவதிப்படுகிற இந்த உலகத்தில் பில்லியன் கணக்கான பணங்களை வந்து ஆயுதத்துக்காக நம்ம செலவிடுறோம் அப்படிங்கிறாரு அனுரகுமார திசாநாயக்க. உண்மை தானே? உலகத்தில் இந்த யுத்தங்கள் இதில் பாதிக்கப்படுற மக்கள் மில்லியன் கணக்கில் தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு நாடுகளையும். ஆனால் இதை மக்கள் அழிக்கிறதுக்காக கொன்று குவிக்கிறதுக்காக பில்லியன் கணக்கான ரூபாய்கள் செலவு செய்து டாலர்கள் செலவு செய்து ஆயுதங்கள் தயாரிக்கப்படுகிறது. அதை சுட்டி காட்டிட்டு என்ன சொல்றாருன்னா, மருந்துகள் இல்லாமல் கோடிக்கணக்கான மக்கள் மரணிக்கிற நேரத்தில் யுத்தத்திற்காக பல கோடிகளை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். இங்க மருந்து இல்லாமல் கஷ்டப்படுறான், ஆனா கோடிக்கணக்கான பணங்களை வந்து நம்ம அந்த மருந்து இல்லாம கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுக்காம யுத்தத்துக்காக செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு முடியாமல் லட்சக்கணக்கான மாணவர்கள் கஷ்டப்படுகிற இந்த உலகத்தில் பூமிகளை ஆக்கிரமிப்பதற்காக மில்லியன் கணக்காக நம்ம செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நியாயமா? எதை நம்ம பண்ணணும்? அப்போ மாணவர்களுக்கு செலவழிக்கணும், மக்களுக்கு செலவழிக்கணும், சுகாதாரத்துக்கு செலவழிக்கணும். இதுக்கு செலவழிக்கிற பணத்தை எல்லாமே ஆயுதங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, யுத்தத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே இந்த பூமியில் உள்ள அனைத்து பகுதிகளும் அமைதியான இடமாக ஆக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் அதிசயமான ஆச்சரியமான உலகமாக இருக்கும். இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் உலகத்தில் சமாதானத்திற்காக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி நான் அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையில முழுவதுமாக இந்த யுத்தத்தினுடைய அகோரத்தை சொல்லி காட்டி, பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாகணும் என்று சொல்லி, அது என்ன மாதிரி எல்லையோடு உருவாக்கப்படணும் என்று சொல்லி ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி மாநாட்டில் ஒரு சிறிய நாடு நம்ம இலங்கையினுடைய அதிபர் பேசியிருப்பது என்பது இலங்கை மக்களாகவும் இலங்கையினுடைய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மக்களாகவும் இலங்கையினுடைய இலங்கையினுடைய இஸ்லாமியர்களாகவும் நம்ம ரொம்ப மதிக்க வேண்டிய ஒரு உரையாக அது மாறி இருக்கிறது. நம்முடைய உணர்வுகளை நம்முடைய நாட்டு ஜனாதிபதி சர்வதேசத்தில் அதுவும் ஐநாவினுடைய மன்றத்திலே பிரதிபலித்து இருக்கிறார். உண்மையிலேயே அது வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. இப்படியான ஒரு உரை பாலஸ்தீன மக்களுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களால் பேசப்பட்டிருப்பது என்பது நம்ம எதை நினைக்கிறோமோ, இப்படியெல்லாம் அநியாயம் பண்றாங்களே, இதெல்லாம் நிறுத்தப்படணுமே எதை நினைக்கிறோமோ அதையே அவரும் பிரதிபலித்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது என்கிற செய்திகளோடு தொடர்ந்து நம்முடைய அரசாங்கம் பாலஸ்தீன மக்களுக்காக நிற்க வேண்டும். அவர்களுடைய யுத்தத்தை நிறுத்துவதற்காக எந்த தரப்பிலையாவது நமக்கு ஒரு உதவி பண்ண முடியும்னா, ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும்னா அந்த அழுத்தத்தை நம்ம கொடுக்கணும், அதற்காக நம்ம பாடுபடணும். யுத்தம் நின்றதற்கு பிறகும் அந்த மக்களை மீள மீட்டெடுப்பதற்காக, உயர்த்தி விடுவதற்காக நம்மாலான முயற்சிகளை நம்ம பண்ணணும் என்பதை தாண்டி பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாகவும் அரவணைப்போடும் இந்த அரசு தொடர்ந்தும் செயல்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முடித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.